தமிழ்நாடு திராவிடர் சுயமரியாதை கழகத்தினுடைய தலைவர் தோழர் மா நேருதாஸ் அவர்கள் வரவேற்புரையாற்றுகிறார்.
அன்புக்குரிய தோழர்களுக்கு மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்திய தேசத்தினுடைய குரல் வலையை நசிக்கக்கூடிய, ஜனநாயகத்தை தவிடுபொடியாக்கக்கூடிய படுபாதக செயலை இன்றைய தினம் எஸ்ஐஆர் என்ற போர்வையில் ஒன்றிய அரசு தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விட்டுப்பட்டிருக்கிற ஒரு வெறிநாய்தான் இந்த எஸ்ஐஆர் என்பது. தோழர் காசிநாதன் அவர்களை அழைக்கிறோம். இந்த எஸ்ஐஆர் படு கேவலங்களை தொடர்ச்சியாக தமிழகம் சந்தித்து வருகிறது. மக்களெல்லாம் ஒரு பதட்டமான சூழலில் இந்த எஸ்ஐஆரை பற்றியான ஒரு கவலை வந்து கொண்டே இருக்கிறார்கள். தினமும் ஒரு தொலைபேசி அதை வந்து நம்மளே பதில் சொல்ல முடியாத அளவுக்கு இந்த எஸ்ஐஆர் என்பதை மன மக்களை மிகுந்த கவலைக்குள்ளாகவும், யார் இப்போ போன நாலாம் தேதி அறிவித்திலிருந்தே யாருக்கும் ஓட்டு இல்லை. இனிமேல் இந்த எஸ்ஐஆரை திருப்பி கொடுத்தால் மட்டும்தான் நமது இனி வரைவு பார்க்க வாக்காளர் பட்டியல் நமது பெயர் வரும் என்பதை இந்த நினைத்து பார்க்கக்கூடிய இந்த தேசத்தில் இந்தியாவில் இப்படி ஒரு கொடுமையா என்கிற சூழலில் தான் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்து இந்த தேர்தல் ஆணையமும் ஒன்றிய அரசும் இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு படுகொலை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த இந்திய தேசத்தினுடைய சட்டம் நமக்கு வழங்கியிருக்கிற ஒற்றை உரிமை அனைவருக்கும் வாக்குரிமை என்பது இதையே என்று தவறுபடியாகக்கூடிய இந்த ஒன்றிய அரசை கண்டித்து நடக்கக்கூடிய இந்த மக்கள் குடியுரிமை பறிக்கும் எஸ்ஐஆர் கருத்து பட்டயத்தில் தலைமையேற்று நடத்தக்கூடிய மருத்துவர் இ டென்னிஸ் கோயில்பிள்ளை அவர்களை இந்திய ஒன்றியத்தினுடைய மாநில பொருளாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்வில் முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய தமிழ் புலிகள் கட்சியினுடைய தோழர் இளவேனில் மாநில பொதுச் செயலாளர், புரட்சிகர இளைஞர்களுடைய தோழர் வழக்கறிஞர் மலரவன் அவர்கள், ஆதித்தமிழர் பேரவையினுடைய இளைஞரணி பொறுப்பாளர் தோழர் ராவணன், மக்கள் அதிகாரத்தினுடைய தோழர் மூர்த்தி, திராவிட தமிழர் கட்சியினுடைய தோழர் பேரறிவாளன், நமது நமது சமூகத்தின் தோழர் சிராஜ், மக்கள் அதிகார கழகம் தோழர் மாறன், ஆதித்தமிழர் கட்சியினுடைய தோழர் புதியவன், தமிழ் சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் அகத்தியன், சிபிஎம்எல் ரெட் ஸ்டார் தோழர் பாலசுப்ரமணியம், மே பதினேழு இயக்கத்தினுடைய தோழர் ஜீவா, சிபிஎம்எல் ரெட் ஸ்டார் தோழர் இனியவன், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தோழர் சந்திரசேகர், திராவிட மக்கள் கட்சியினுடைய தோழர் ரகுபதி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர் மாணிக்கம், மதி அம்பேத்கர் மற்றும் இங்கே கருத்துரை வழங்கியிருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர் தோழர் பாப்பா மோகன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோவை மாவட்ட செயலாளர் துரை செந்தமிழ் செல்வன், குடியுரிமை பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தோழர் கே பாலகிருஷ்ணன், மக்கள் சிவில் உரிமை கழகத்தின் தேசிய செயலாளர் வழக்கறிஞர் ச பாலமுருகன், மேற்கு மண்டல செயலாளர் இந்திய ஒற்றுமையினுடைய தோழர் பேராசிரியர் காமராஜ் அவர்கள், திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் காசு நாகராஜ் அவர்களையும், இறுதியாக நன்றியுரை வழங்கியிருக்கிற தோழர் ச கதிரவன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, இந்த அநீதிக்கு எதிராக இங்கே கருத்துரை வழங்கியிருக்கிற இந்த கருத்தரங்கத்தை தலைமையேற்று நடத்துகிற இந்திய ஒற்றுமை இயக்கத்தினுடைய மாநில பொருளாளர் மருத்துவர் இ டொன்னீஸ்வரன் துரை அவர்களை அழைக்கிறேன்.
ஒற்றுமை இயக்கத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை நாம் இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்திய ஒற்றுமை இயக்கம் என்பதை நீங்கள் அறிந்திருக்கலாம். அதனுடைய தலைவர் யோகேந்திர யாதவ் அவர்கள் கடந்த தேர்தலுக்கு முன்பதாக இந்த இயக்கம் மிகப்பெரிய பணியை இந்திய தேசத்தில் ஆற்றியது. அது மட்டுமல்ல, இந்த தேர்தல் முடிவுகளை மிக வன்மையாக எதிர்த்தது இந்திய ஒற்றுமை இயக்கம். தேர்தலுக்கான பணிகளையும் தமிழ்நாட்டில் மிகச்சிறப்பாக நாங்கள் பணியாற்றினோம். தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பதாகவே ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பதாகவே ஒரு தெருமுனை கூட்டத்தை ஏற்பாடு செய்து அதில் தா மலர்வன் தோழர் அவர்கள் கூட அங்கே பங்கேற்றிருந்தார்கள். தெரு தெருவாக மக்களை சந்தித்து இந்திய ஒற்றுமையை வலியுறுத்தி நாங்கள் பேசினோம். ஒவ்வொரு இடமா, பெரிய மாநகரத்தில் மட்டுமல்ல, கிராமங்களிலேயும் காலனி ஏரியாவிலையும் போய் இந்திய ஒற்றுமையை பற்றி வலியுறுத்தி பேசினோம். என்று சொன்னால் இந்திய ஒற்றுமைக்கு இடையூறாக பிஜேபி இருக்கிறது என்பதை மக்களிடத்திலே கொண்டு செல்வதற்காக மக்கள் ஒன்றுபட வேண்டும் பிஜேபிக்கு எதிராக என்கிற கருத்தை வலியுறுத்தி மக்களிடத்தில் நாங்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டோம். அத்தகைய மிகச்சிறந்த பணியை தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பதாகவே இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக முதல் முறையாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டது இந்திய ஒற்றுமை இயக்கம். அது மட்டுமல்ல, தேர்தல் முடிவு வெளியே வந்த பிறகு கூட முதன் முதலாக இந்த இந்த ரிசல்ட்டுக்கு எதிராக, இந்த தேர்தல் நடவடிக்கைகளுக்கு எதிராக, தேர்தல் கமிஷனுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக, நீதிமன்றத்துக்கு எதிராக நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை வலுவாக வைத்தவர் யோகேந்திர யாதவ் அவர்கள். நிறைய மீடியாவில் பேசினார், இந்த மாதிரி மோசமாக நடைபெற்றிருக்கிறது, தேர்தல் கமிஷன் மட்டுமல்ல நீதிமன்றங்களும் தேர்தல் நடைமுறைகளே சரியில்லைங்கிறத வலுவாக வெளிப்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, கடந்த நீதிமன்றத்தில் கூட வழக்காடினாங்க போய் இந்த மாதிரி வாக்குகள்லாம் தேர்தல் கமிஷன் வந்து திருட்டுத்தனத்தில் ஈடுபடுகிறார்கள், பிஜேபி கூட இணைந்து செயல்படுகிறார்கள் சொல்லி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பீகாரில் நடந்த அத்தகைய கொடுமை இன்றைக்கு தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்களே அது வருவதற்கு இன்றைக்கு ரெடியாக இருக்குது, காத்திருக்குது. அது இப்போ நடைமுறை இருக்குது. அதை பார்க்கும்போது தான் தெரியுது எஸ்ஐஆர் என்பது எவ்வளோ பெரிய மோசடி என்பது மட்டுமல்ல, எவ்வளோ கஷ்டமான விஷயம். பல கோடி மக்கள் ஏற்கனவே வாக்காளர்கள் எல்லாம் ஒரே நாளில் நீக்கிட்டு புதிய வாக்காளர்களாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். அந்த நடைமுறை நம்ம பார்க்கும்போது புரிய புரியாத விஷயங்கள் நிறையா, படித்தவர்கள் கூட புரிய மாட்டேங்குது, ஒருத்தர் கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள், படிப்பறிவில்லாத மக்கள் அவர்கள் எப்படி புரிந்து கொண்டு இதை செய்ய போகிறார்கள் என்கின்ற ஒரு ஐயப்பாடு நமக்கெல்லாம் இருக்கு. ஆக இந்த எஸ்ஐஆரை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்கு. நிறைய பேருக்கு இது புரியல. ஒரு நண்பர் என்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிருக்கும்போது சொன்னார், எந்த கட்சி செய்யலை இந்த மாதிரி எலெக்ஷன்ல அடாவடித்தனத்தை பண்ணலை, எல்லாரும் தான் பண்ணாங்க, இவங்க மட்டும் தான் பண்ணாங்களாங்கிற மாதிரியான ஒரு கேள்வி முன்னாடி வச்சார். அப்போ அந்த அளவுக்கு தான் புரிதல் இருக்கு. இன்றைக்கு நீங்க வாக்கு நீங்க அப்ளை பண்ணி கொடுத்தா கூட வாக்கு உங்களுடைய பெயர் அந்த பட்டியலில் வருமானு சந்தேகம் தான். வெளிநாட்டில இருந்து ஒரு லேடி இருபது இடத்துல வாக்காளராக சேர்க்கப்பட்டிருக்க, எப்படி சேர்த்தாங்கன்னு தெரியல. நீங்க ஓட்டு போடுற ஓட்டு, நம்ம போடுற ஓட்டு கண்டிப்பா போய் சேருதான்னு தெரியாது. இந்த பீகாரில் நடந்த எலெக்ஷன்ல வந்து வாக்கு பட்டியலை கொண்டு போய் அந்த பூத்து அந்த கவுண்டிங் ஏரியாவுக்குள்ள கொண்டு போய் நிறைய சேர்த்திருக்காங்க. அதை எதிர்த்து அந்த தேர்தலில் போட்டியிட்ட முதல் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட்ட ஒரு வேட்பாளர் அதை அதை சொல்றார். ஸோ இப்படிப்பட்ட குளறுபடிகள், நீங்கள் எது எடுத்தாலும் குளறுபடி தாங்கிறது தான் ஒரு இதாகி போச்சு. எதுவுமே பண்ண முடியாதுங்கிறது ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்குது. தேர்தல் கமிஷன் பிஜேபியோட கூட்டணி வைத்திருக்கிறார்கள், நீதிமன்றம் அது கூட இருக்குது. நம்ம என்னதான் பேசினாலும் என்னதான் பண்ணாலும் எதுவுமே பண்ண முடியாதுங்கிற மிகப்பெரிய வருத்தத்தில் நம்ம இருக்க வேண்டியதாக இருக்கு. நம்ம எல்லாம் அப்ளை பண்ண போகிறோம், பண்ணி தான் ஆகணும். இல்லாட்டி அவர்கள் நினைத்ததை நாம் செய்கிற மாதிரி ஆயிடும். ஒரு சிலர் சொல்கிறாங்க, நான் வந்து நம்ம எதுக்கு அவங்க கூட ஒத்துழைக்கணும், நம்ம எல்லாம் விட்டுலாமே அப்படின்னு சொன்னால் பிஜேபி அதான் விரும்புது. நீங்கள் அப்ளை பண்ணலைன்னா வாக்காளர் பட்டியல் நீங்கள் விடுவிக்கப்பட போகிறீங்க, நீங்கள் ஓட்டு போட மாட்டீங்க, நீங்கள் வெளியே போனால் அவங்க சந்தோஷம் தான். அப்போ அவங்க அதைத்தான் விரும்புகிறாங்க. அதனால் நம்ம அதை புரிஞ்சு கொள்ளணும். புரிதல் அவசியம்ங்கிறதா மெயின். எஸ்ஐஆர் பற்றிய புரிதல் ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு கே கேள்வி கேட்கும் அப்படிதான் இருக்கு. புதுசாக சேர்த்தா என்ன, நிறைய இறந்தவங்கெல்லாம் நீங்க போகிறாங்க அவ்வளோதானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி அல்ல. பிஜேபி திட்டமிட்டு வாக்கு அவர்களுக்கு எதிரான வாக்குகளை அவங்க வெளியேற்றிட்டு புதிதாக அவர்கள் வாக்குகளை சேர்க்கவும் போறாங்க, அவங்க நினைத்தபடி செய்ய போறாங்க. அதுதான் இங்க. யாரெல்லாம் வேணுமோ அவங்க சேர்த்துவாங்க, யாரெல்லாம் வேண்டாமோ அவங்க நீக்குவாங்க. அவங்க விருப்பப்படி தேர்தல் நடக்க போகுது, அவங்களுக்கான வெற்றி அவங்க தீர்மானிக்கப்பட்ட வெற்றியாக இருக்க போகுது. நம்ம கடந்த முறை நாங்கள் பெரியார் அந்த மன்றத்தில் பேசும்போது கூட என்ன சொன்னாங்கன்னா, இரண்டு நாட்களில் கவர்மெண்ட் போட்டிருக்கிற வழக்கு வரப்போகுது, ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னாங்க. என்ன ஆச்சுன்னு அன்றைக்கே நாங்கள் சொன்னோம், கண்டிப்பாக இது நடக்க போகிறதில்ல அப்படின்னு. இப்போ அதான் நடந்திருக்கு. ஸோ இது திட்டமிட்ட விஷயங்கள் அவங்க ரொம்ப தெளிவாக செய்கிறாங்க. நம்ம எங்கேயோ மாட்டிட்டோம், ஒரு மிகப்பெரிய சிக்கலில் இந்திய குடிமக்கள் அனைவரும் மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. வெள்ளைக்காரன் கூட நீங்கள் போராடி வெற்றி பெற்று விடலாம். ஆனால் இத்தகைய மக்கள் இத்தகைய ஒரு திருட்டுத்தனத்தை வைத்திருக்கக்கூடிய, நாட்டை எப்படியாவது திருட்டுத்தனமாக பதவியில் உட்காரணும், ஆட்சி செய்யணுங்கிற நினைக்கக்கூடிய ஒரு பெரிய கும்பலில் நம்ம மாட்டியிருக்கிறோம். இதிலிருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த கருத்து பற்றையுடைய நம்ம பேசணும். அதுக்கான விஷயங்களை தயவு செய்து பேசுகிறவங்க பேசுங்கன்னு சொல்லி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் தோழர் காசிநாராயணன் அவர்கள்.
எனக்கு இருக்கிற இந்த குறுகிய நேரத்தை ஒரு சில செய்திகளை வெளிப்படையாக பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பின்னால் விரிவாக எஸ்ஐஆர் குறித்து நமக்கு பல்வேறு தகவல்களை எடுத்துரைப்பதற்காக வழக்கறிஞர் பாலமுருகன் போன்றவர்கள், அண்ணன் பாப்பா மோகன் போன்றவர்கள் வர இருக்கிறார்கள். ஆனால் இந்த செய்திகளுக்கு நடுவில் நான் ஒரு கோரிக்கையாக அல்லது நம்ம டிஸ்கஷன் பண்ணிக்கிறாங்கிற அடிப்படையிலேயாவது ஒரு சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். ரொம்ப மோசமான காலகட்டத்தில் அச்சத்திற்குரிய ஒரு சூழலில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் எனக்கு சமீப காலங்களில் அதிகரித்து இருக்கக்கூடிய ஒரு கவலை. அதை வந்து பல விஷயங்களுக்கு போராடுகிறவர்கள் தான் இங்கே கூடியிருக்கிறோம். வர்ற பத்தொன்பதாம் தேதி கூட தமிழ்நாட்டில் பீகாரிகளை கொல்லப் போகிறார்கள், கொல்லுகிறார்கள், அடிக்கிறார்கள் அப்படின்னு பொய் பேசிய ஒரு ஃபோர் டுவெண்ட்டி பிரதமராக இருக்கிற ஃபோர் டுவெண்ட்டி ஒரு ஆள் பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிறோம். இங்கே வர்றபோது கருப்பு கொடி காட்டுறோம்னு அறிவிச்சிருக்கிறோம். எல்லாருக்கும் நம்ம எதிர்வினை ஆற்றுறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு கூடுதலான அச்சம், கவலை இயல்பா இருக்கும், அச்சமாகவே இருக்கு. என்னன்னா, நீங்க ரெண்டு மா ஒரு மாசத்துக்கு முன்னாடி கரூர்ல ஒரு சம்பவம் நடக்குது. தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. எல்லோரும் தெரிஞ்ச செய்தி, ஒரு மாசம் எல்லாருமே பேசுவோம்.
அந்த சம்பவம் நடந்த உடனே நீங்க யாரா இருந்தாலும் அதை பொறுப்பெடுத்துக் கொள்ளாமல், அதற்கு அந்த நடந்த நிகழ்வுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளாமல் ஓடி போகிறான் ஒருத்தன். அந்த சம்பவம் நடந்த இடத்திலிருந்து குற்றவாளி ஓடி போகிறான். ரெண்டு நாட்கள் பதுங்கி இருக்கிறான். யாரும் வாயை திறந்து பேசல, அவன் தரப்பிலிருந்து யாரும் பேசல. நம்ம கவனிச்சுக்கிறதுக்காக சொல்றேன் நான், இது அரசியலுக்காக மட்டும் பேசல. அவன் தரப்பிலிருந்து யாரும் பேசல. இரண்டு மூன்று நாட்கள் அவர்கள் கமுக்கமாக அமைதியாக கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள் அல்லது ஒதுங்கி இருக்கிறாங்க. ஒரு அரசு செயல்படுது, மக்கள் பரிதவிக்கிறார்கள். நமக்கு யாருன்னு தெரியாது, செத்து போனவங்க நமக்கு உறவானு கூட தெரியாது, நட்பா தோழமையா தெரியாது. ஆனா எல்லோரும் பதறி போயிட்டோம். அந்த எப்படி நடந்திருக்கும்னு நினைச்சு நம்மெல்லாம் வந்து துயரப்பட்டோம், துடிச்சோம். எந்த கவலையும் இல்லாம அவன் விளையாட போறவன் போறான், ஷூட்டிங் போறவன் போறான், ரெக்கார்டிங் போறவன் போறான், எல்லாம் போயிட்டான். இந்த சமூகம் எப்படி இருக்கிறது என்பதற்காக நான் இதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மூன்று நான்கு நாட்கள் கழிச்சு இந்த அரசுக்கு எதிராக அல்லது அந்த நடந்த உண்மைக்கு எதிராக தப்பி ஓடியவர்களை பாதுகாக்கின்ற வகையிலான கருத்துக்கள் நடுநிலையாளர்கள் சொல்லுகிறவர்கிட்ட இருந்தெல்லாம் வருது. பெரிய மேடை நாகரிகம் கருதி மதிக்கணும்னு நினைக்கல நான், அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா நடுநிலையாளர்கள் யோகிகாரன் நினைச்சவங்களாம் சொல்றான், பேசுறான். இது ஏன் அப்படி நடந்துச்சு, இது சந்தேகத்தை கொடுத்துச்சு, இது சந்தேகத்தை கொடுத்துச்சுன்னு குற்றவாளிக்கு வக்காலத்து வாங்குகிற, குற்றவாளிக்கு ஆதரவாக இந்த சமூகத்தின் கருத்தை திருப்புவதற்காக பேசுறான். நான்கு நாட்கள் கழித்து பேசுறது ஒரு பத்திரிகை கூட, பத்திரிகை ஊடகங்கள் கூட யாருமே எங்கடா ஓடுனீங்க, எதுக்குடா ஓடுன, சம்பவத்துக்கு பொறுப்பு கேட்கவே கிடையாது. நீங்க பொது சமூகத்தை எந்த நிலைமைக்கு தள்ளுகிறார்கள் என்பதற்காக இதை நம்ம கவனத்தில் எடுக்க வேண்டியது இருக்கு. நான்கு நாட்களுக்கு பிறகு நடுநிலை பேச போட்டவங்களாம் வந்து பேச ஆரம்பிச்ச உடனே அப்படியே அரசுக்கு எதிராக இது அரசியல் கட்சிகளாக பேசப்படுது. திமுகவுக்கு எதிராக இருக்கிற கட்சிகள் இந்த பிரச்சனையை, இந்த அரசுக்கு எதிரான பிரச்சனையா பேசுறாங்க. அதை விட கொடுமை, ஒரு வாரத்துல அவனுக்கு ஆதரவாகவே இந்த கருத்தை உருவாக்குறான். ஒரே வாரம் தான். அது என்ன, அவன் பக்கத்தில் நியாயம் இருப்பது இருக்கிறது, அதை ஏன் பேச மறுக்கிறீங்கன்னு டிபேட் நடத்துற அளவுக்கு இந்த பிரச்சனை இழுத்துட்டு போனாங்க. கட்சி அரசியல் என்பது ரெண்டாவது. ஒரு சமூகத்துல ஒரு குற்றம் நடக்குது அல்லது ஒரு நிகழ்வு, ஒரு நேர்ச்சி, விபத்து, ஏதோ ஒண்ணு வச்சுக்குவோம், ஒண்ணு நடக்குது. அதை இந்த சமூகம் எப்படி பார்க்குது, இந்த சமூகத்தின் மீது இந்த சமூகம் எப்படி பார்க்கணும்னு அவன் நினைக்கிறான். எல்லாரும் திட்டமிட்டு இந்த சமூகத்தை கொண்டு போய் இந்த இடத்துல இருந்து நீ இப்படி பாரு, இதுதான் சரியான பார்வை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் தள்ளுகிற ஒரு சூழ்ச்சி நடக்குது. ஏறக்குறைய பீகார் தேர்தலில் இந்த எஸ்ஐஆரை தொடங்கியதிலிருந்து ராகுல் காந்தி அவர் அதே வேலையா சொல்லிக்கிட்டே இருக்கார். இங்க இத்தனாயிரம் ஓட்டு சேர்த்திட்டான், இங்க இத்தனாயிரம் ஓட்டு குறைச்சிட்டான், இங்க இவ்வளவு போயிடுச்சு, ஒருத்தன் பேர்ல நூறு ஓட்டு இருக்கு, ஒரே முகவரியில நூறு ஓட்டு, எல்லாமே சொல்லிட்டார். இந்த சமூகத்துக்குள்ள இருந்து எந்த சலனமுமே இல்லையே.
நீங்க நம்ம இங்க எல்லோரும் பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள், பல்வேறு இயக்கங்களில் கொள்கை நமக்கு எல்லோருக்கும் இந்த சமூக முன்னேற்றம், சமூக நலன், அக்கறை, அதுதான் நம்மை கொண்டு வந்து இங்கே நிறுத்தி இருக்கு. இங்கே கூடியிருக்கிற தோழர்களை அவருக்கு தான் இங்கே நிறுத்தி இருக்கு. ஆனா வெவ்வேறு பேர்ல இருக்கிறோம், வெவ்வேறு கலர்ல இருக்கோம். அது ஸ்ட்ராட்டஜி சிக்கல், நமக்கு அதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. பொது தளத்துல நம்ம இங்க எல்லாரும் ஒன்றா வந்து நிற்கிறோம். நான் பேசுற கருத்து தோழர் பாலமுருகன் அவர்களுக்கு மாற்றாக கூட இருக்கலாம், அவர் பேசுகிற கருத்து இன்னொரு தோழருக்கு டாக்டருக்கு மாற்றா இருக்கலாம். இது வேறு பிரச்சனை, இது இயல்பு. ஆனால் அடிப்படையில் நமக்குள்ளார ஒரு ஒற்றுமை இருக்கு. அது இந்த சமூகம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது. இந்த சமூகம் ஒரு சுதந்திர சமூகமாக, விடுதலை பெற்ற சமூகமாக, அறிவுள்ள சமூகமாக, சமத்துவ சமூகமாக, ஒரு சமதர்ம சமூகமாக இது இருக்கிறங்கிற இங்க இருக்கிற எல்லோருக்குமான ஒரு அடிநாதம். அந்த பிளாட்ஃபார்ம்ல தான் இப்ப நம்ம நின்றுட்டு இருக்கிற எல்லாரும். நிறங்கள், பெயர்கள் அதெல்லாம் வேற, ஆனா நிக்கிறதுக்கான தளம் பொது தளம் அதுதான். அந்த அடிப்படையில் பார்த்தா இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு நம்மளை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காங்கன்னா, இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்கிற கோளாறுகளை, குளறுபடிகளை சொல்லி இந்த கான்ஸ்டியூஷனை மாற்றணும்னு ஏறக்குறைய எங்களை போன்ற திராவிட இயக்கங்கள் பல நாளாக பேசியிருக்கோம். காந்தியை பேசியிருக்கிறோம், இந்த சுதந்திரத்தை எதிர்த்து பேசியிருக்கிறோம். ஆனால் இப்ப கொண்டு வந்து எங்க நிறுத்திருக்காங்கன்னா, காந்தியை ஆதரித்து பேசுகிற இடத்திற்கு, இந்த சுதந்திரத்தை ஆதரித்து பேசுகிற இடத்துக்கு, இந்த சட்டத்தை ஆதரித்து பேசுகிற, ஏன்னா இதுவாவது மிச்சப்படுமானுங்கிற நிலைமை கொண்டு வந்து விட்டுருக்கான். இதையாவது காப்பாற்றிக்க முடியுமா அப்படிங்கிற இடத்துக்கு இந்த சமூகமும் அரசியலும் இன்னைக்கு அந்த நெருக்கடிக்கு நம்மளை ஆளாக்கி இருக்கு. அப்படிதான் இந்த தேர்தல் அரசியல். இங்க இருக்கிற பல தோழர்களுக்கு தேர்தல் அரசியல் மீது கூட மாறுபட்ட கருத்து இருக்கும். போன தேர்தல் வரைக்கும் நம்ம மலர்வன் தோழருக்கு கூட அப்படி கருத்து இருந்திருக்கும். தேர்தல் அரசியலில் இருக்கிற சிக்கல், இதெல்லாம் ஓட்டு போட்டு என்ன ஆகுதுங்கிற ஒரு புரட்சிகர சிந்தனை இருந்திருக்கும். ஆனால் தேர்தலில் யாரும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக யாராவது ஒருத்தர் வரட்டும், எட்டு கால் பூச்சிக்கு நூறு கால் இருநூறு கால்னு சொல்றவனை விட இருபது கால்னு சொல்றவர் பக்கத்துல சொல்றாரு அவர் வரட்டுமே சில பேருக்கு நம்ம ஏற்கிறோம். யாரும் எட்டு கால் பூச்சின்னு சொல்றது இல்லை, எட்டு கால் பூச்சிக்கு எட்டு கால்னு சொல்றது இல்லை. ஆனா பத்து கால் சொல்றவரை ஏத்துக்கலாம், ஏன்னா ரொம்ப பக்கத்துல இருக்கிறார் அவர். இன்னொருத்தர் நூறு இருநூறுன்னு சொல்லிட்டு இருக்கிறான், ஒருத்தர் ஆயிரம் கால்னு சொல்றாங்க, இது பத்து கால் இருபது கால் சொல்றாரு. அப்படிதான் நம்ம தேர்தல் அரசியல்ல சில கட்சிகளை நம்ம ஒப்புக்கொள்றோம், ஏத்துக்கிறோம். அது ஒரு காம்ப்ரமைஸ் தான். நூறு சதவீதம் முடியாது. அதற்கான சூழல் இந்த சமூகத்தில் இல்லை, உலகத்திலேயே இல்லை, இங்க மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க அந்த மாதிரியான சூழல் கிடையாது. ஸோ அந்த நெருக்கடி தேர்தல் அரசியலை நோக்கி நமக்கு ஒரு கருத்தை தெரிவிக்கிற, நம்மளுடைய நிலைப்பாடுகளை சொல்லுகிற இடத்துக்கு ஏன் வரணும்னா பாதுகாக்கப்பட வேண்டியிருக்கு. இந்த டெமோக்ரஸியை, இந்த சுதந்திரத்தை, இந்த குடியரசை, இந்த சட்டத்தை பாதுகாக்க தவறிட்டா இப்ப இருக்கிற இந்த சூழலும் அடிபட்டு போயிடும்.
அப்படிங்கிற நெருக்கடியை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்த சூழலில் தான் டாக்டர் பேசுற சொன்னாங்க, இந்த கருத்து பரவலாக்கப்பட வேண்டும் எஸ்ஐஆர் குறித்து. அப்ப பரவலாக்குறதுக்கு ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இந்த கருத்தரங்கம் தோழர் நேருதாஸ் அவர்கள் குறிப்பிடுகிற போது எஸ்ஐஆர் குறித்து முதலில் நாம் புரிந்து கொள்ளலாம், செயல்பாட்டாளர்கள் தெரிஞ்சுக்கலாம் என்ன இதில் இருக்கிற சிக்கல்னு. எனக்கு படிவம் ஊர்ல ஓட்டு இருக்கு, படிவம் கொடுத்துருக்காங்க வீட்டுல, மூன்று காலம் இருக்கு. எனக்கு தெரியல, போனோடனே மறுபடியும் வர்றதுக்கு நாள் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் வாட்டி வாங்கினோன்னே எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல எனக்கு ஓட்டு இருக்கு இருந்துச்சு அதே கான்ஸ்டியூஷனில். நான் பாட்டுக்கு அதை நிரப்பிட்டேன். பக்கத்து காலம் அது அந்த ஓட்டு இல்லாதவர்களுக்கான காலம் தெரியல எனக்கு. மூணாவது காலத்துல எங்க அப்பாவுடைய ஓட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கிற பாகம் எல்லாம் போட்டு அதை எழுதி மூணு காலத்தையும் நிரப்பி கையெழுத்தெல்லாம் போட்டு ரைட் நீட்டாக முடிச்சுட்டு கொடுத்துட்டு வந்துட்டான். அந்த பிஎல்ஓ இவங்க கொடுத்துட்டாங்க வாங்கி. அது உள்ள இருக்கிற நம்ம நண்பர்களும் அந்த பிஎல்ஏ டூல ஒருத்தர் கூப்பிட்டு, தோழர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க வந்து மூணாவது காலத்தை நிரப்பிருக்க வேண்டியது இல்லைங்கிறாங்க. நம்ம அரசியல் பேசுறோம், இதெல்லாம் வேலை செய்யறோம், நமக்கு ஓரளவுக்கு அறிவு இருக்குதுன்னு நம்பிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த ஃபார்மை வாங்கினோடனே ஓ இதெல்லாம் ஃபில் பண்ணணும்னு நினைச்சு பண்ணிட்டான்னா இந்த நாள் எங்க அப்பா அம்மாவுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும் நினைச்சு பாருங்க. இது இந்த இங்க இருக்கிற சிக்கல் தானே. ரொம்ப சாதாரணமா பேங்க்ல பணம் கட்ட போனா பேங்க் செலான்ல எல்லாம் தெரியும். டக்குன்னு ஒரு சந்தேகம் வந்து சார் இந்த காலத்துல என்னன்னு கேட்கிறோம் எல்லாருமே, எல்லாத்துக்கும் அந்த டவுட் இருக்கு. என்ன படிச்சிருந்தாலும் என்ன தெரிஞ்சிருந்தாலும் யாரும் சார் சார் சார்னு பண்றது இல்லை. அப்படி இருக்கிற போது அந்த படிவம் சாதாரண தமிழ்ல தான் இருக்கு, ஆனா பயமுறுத்துது அந்த படிவம். சும்மா இல்லை, இப்ப தமிழ்ல தான் எல்லாம் அடிச்சு போட்டிருக்கிறான். அதை பார்த்தாலே இது எப்படி இருக்குமோன்னு தோணுது. இதெல்லாம் மிஸ்டேக் பண்ணிட்டு அதுல வேற செய்தி வேற நம்மால் நிறைய வாட்ஸ்அப்ல தப்பு பண்ணீங்க ஓட்டு போயிருக்கும், அடிச்சதுல இருந்தா ஓட்டு போயிரும் வேற வாட்ஸ்அப்ல போடுறாங்க. இப்ப எனக்கு மூணு காலம் ஃபில் பண்ணதுக்கு பிறகு இதனால அவன் ரிஜெக்ட் பண்ணிடுவானோ ஓடிட்டு இருக்கு. ஒரு பிஎல்ஓ கேட்டோம், அந்த அந்த தொகுதிக்கு ஒரு ஆஃபீஸர் போட்டிருக்காங்க. அந்த ஆஃபீஸர் கிட்ட போ நேற்றுக்கு பேசிட்டு இருக்கிற போது மூணு நிரப்பிட்டேன், இல்லை இல்லை தவறாக இருந்தால் தாங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க, உங்களை இந்த ரெண்டையும் பார்த்து ஓகே அவ்வளோதான் முடிஞ்சு அப்படின்னு அவர் சொன்னதுக்கு பிறகுதான் ஓ நம்ம தப்பிச்சுக்குவோம் போல இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் மறுபடியும் இறுதி வாக்காளர் பட்டியல் வரையில் என்ன நிலைமைன்னு தெரியாது. அதான் சிக்கல். இதில் இருக்கிற சிக்கல்களை என்னமா தோழர்கள் பேசுகிற போது விரிவாக சொல்லிடுவாங்க. ஒரே செய்தியை நம்ம திரும்ப எல்லோருமே பேச வேண்டியது இல்லைங்கிறதுனால. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழலில் நம்ம எப்படி அமைதியாக கம்முன்னு போக முடிய மாட்டேங்குது. இப்ப இதை தெரிந்து கொள்வதோடு இருக்க முடியாது. ஒரு சின்ன ஆறுதல் என்ன அப்படின்னா, வடநாட்டு அரசியலுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் இருக்கிற ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. அதுதான் நமக்கான மே மெல்லிய ஆறுதல். அது ஒண்ணுதான். இங்க டீ கடையில அரசியல் பேசுவோம், பஸ் ஸ்டாப்ல அரசியல் பேசுவோம், இளவு வீட்டுல கல்யாண வீட்டுல அரசியல் பேசுவோம், பார்பர் ஷாப்ல அரசியல் பேசுவோம். நாலு பேர் கூடி நிற்கிற இடத்துல இங்க எல்லாரும் பேப்பரை விரிச்சா ஏதோ ஒரு பேப்பர் செய்தியை படிச்சு இங்க பேசிடுவோம். ஒரு விழிப்புணர்வு இருக்கு, இது இல்லை. ரெண்டாவது, ஏறக்குறைய ஒரு அறுபத்தெட்டு அறுபத்தொன்பதாயிரம் பூத்து வாக்குச்சாவடிகள் இருக்கிற இங்க இங்க இருக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்குச்சாவடிகள்ல திமுக அதிமுக ரெண்டு கட்சிக்கும் அறுபத்தெட்டாயிரம் பூத்துலையுமே பூத் கமிட்டி இருக்கு. ஒன்று ரெண்டு அவங்க குறைவா இருக்கிற இடத்துல சம்பந்தப்பட்ட கூட்டணி கட்சிகள், இப்ப அதிமுக விட்டுருவோம், அது அதை ஆதரிக்கிறாங்க, அது சரின்னு சொல்ல போயிட்டாங்க, அது விட்டுருவோம். டிஎம்கேக்கு இருக்கு, டிஎம்கே கூட்டணி கட்சிகள் அங்கங்க சில குறைபாடாக இருக்கிற பூத்துகள்ல வச்சிருக்காங்க. ஒரு ஆறு ஏழு லட்சம் பூத் கேடர்ஸ் இருக்கிறாங்க. அவர்கள் சரியா ட்ரெயின், நான் டிஎம்கேல கூட சொன்னோம், அமைச்சர்கிட்ட கூட அதை பேசுகிற போது ஒன்றியம் வாரியாக அந்த பூத் கேடர்ஸை அழைச்சி உட்கார வச்சு கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச வழக்கறிஞர்கள், அது அதுக்குள்ள உள்ள திமுகக்குள்ளையும் வழக்கறிஞர்கள் அணியெல்லாம் போட்டிருக்காங்க. நல்ல முறையாக ட்ரெயின் பண்ணுங்க. ஆயிரம் பேருக்கு உட்கார வச்சு சொல்லிட்டு போயிடாம மீட்டிங் போடுறாம அந்த ஒன்றியம் வாரியா யூனியன் நகரம் பேரூர் கழகமாக பிரித்து அவங்கள ட்ரெயின் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னால், இப்போ இன்னைக்கு எங்கள் பகுதியில் காலப்பட்டி வெள்ளாளப்பட்டியில் வந்து ஒரு வாரமாக நம்முடைய தோழர்கள் தான் அவங்க, திமுக கிளை செயலாளர், நம்ம கருத்துள்ள தோழர்கள், ஒரு வாரமாக அவங்க ஒரு ஆஃபீஸ் பிடிச்சி டேபிள் போட்டு ஒரு நாலு பொண்ணுங்களை லேப்டாப்பை வச்சு உட்காந்து வேலை செஞ்சு பொதுமக்களை கூப்பிட்டு உங்களுக்கு நாங்கள் நாங்கள் சொல்லித்தர்றோம், நீங்கள் செஞ்சுக்கிங்கன்னு அவங்க வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் நடந்துரும், பாதுகாக்கப்பட்டு. ஆனால் இதை தாண்டி அவன் என்னென்னவெல்லாம் சட்ட சிக்கல் பண்ண போறான், என்னமா ஹிடன் அஜெண்டா என்ன வச்சிருக்கிறான், அதனுடைய ஆபத்து என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த கருத்தரங்கம் மூலமாக நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த தெரிஞ்சுக்கிட்ட கருத்துக்களை மறுபடியும் நம்ம எடுத்துட்டு போய் இள வீடு, கல்யாண வீடு, பஸ் ஸ்டாப்பு, டீ கடை, பார்பர் ஷாப்புன்னு எல்லா இடங்கள்லையும் மீண்டும் இதை பரவலாக்கி, நான் நினைக்கிறேன், நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் கூட போட்டேன், தமிழ்நாட்டில் வடநாட்டான் வாக்களிப்பதா அப்படின்னு ஒரு உணர்ச்சியை கூட தூண்டி விடலாம், தப்பு இல்லைன்னு நான் நினைச்சேன். இது அதாவது வடநாட்டிலே ஆதரிக்கிறவங்க இருக்கிறார்கள், ஆனால் வேற எந்த இஷ்யூவை விட கொஞ்சம் அது பத்தும். இது நம்ம இருக்கிறதுனால அதை சொல்றேன், இது கொஞ்சம் பத்துங்கிறதுனால மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு இது கொஞ்சம் வேகமா அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு என்னன்னா, நம்ம வாக்கை நீக்கிடுவாங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. ஆனா அதை கேட்டிருக்கிற ஆவணங்கள்ல கடைசி ஆவணம் பீகார் திருத்த வாக்குச்சா வாக்காளர் பட்டியலை கேட்டிருக்கான். ஸோ அப்ப என்ன அர்த்தம், பீகார்காரனுக்கு ஓட்டு இல்லைன்னு கொண்டு வந்து நான் காமிச்சிக்கிட்டா இங்கே ஓட்டு சேர்த்திக்கலாம் ஒரு பீகார்காரன் அர்த்தம். ஏன்னா என்ன தோணுச்சுன்னா, இவன் நம்மளை நீக்கிறானுங்கிறத விட கொண்டு வந்து வேணுங்கிற ஆளை உள்ள இன்சர்ட் பண்ணிடுவான், உள்ள நுழைச்சு விட்டுருவான், சேர்த்து விட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அந்த வேலையை செய்வான்னு நினைக்கிறோம். அதற்கு நம்ம விழிப்போடு இருப்போம் வாய்ப்பு இருக்கிற இடங்கள்ல. ஆனால் நம்மை போல இயக்கங்களுக்கு இருக்கிற பெரும் கடமையாக கருத்தாக நான் கருதுகிற செய்தி, இதை மக்களிடத்தில் எடுத்து செல்லுகிற வாய்ப்பு கட்சிகளை விட நமக்கு இருக்கு. ஏன்னா நம்ம சொன்னா மக்கள் நம்புவாங்க. இந்த சமூகத்தில் நம்ம சொல்லுகிற கருத்திற்கு ஒரு தனி மரியாதை இருக்கு. அந்த அடிப்படையில் எல்லா இயக்கங்களும் இதை பல்வேறு வடிவங்களில் கருத்தரங்குகளாக, கலந்துரையாடல் நிகழ்வுகளாக, வகுப்புகளாக, எஸ்ஐஆர் குறித்த விழிப்புணர்வு கூட்டங்களாக தெருமுனை கூட்டங்களாக, கண்டன ஆர்ப்பாட்டங்களை என்னென்ன வடிவம் இருக்கோ எல்லா வடிவமும் தொடர்ந்து எடுத்து போனோம். தோழர் நேருதாஸ் அவர்களை பற்றி பேசியிருக்கோம். அதற்கான அடுத்த சுற்று உரையாடல்களுக்கு பிறகு இதை தொடர்ந்து முன்னெடுத்து செல்லுவோம். ஒவ்வொருவருக்கும் ஜனநாயகத்தை பாதுகாக்கிற கடமை என்பதை விட நம்முடைய அடுத்த தலைமுறையை குறைந்தபட்சம் அவர்களுடைய சுயமரியாதை பாதுகாப்பதற்காகவாவது இந்த நேரத்தில் ஒன்று திரண்டு பாஜகவினுடைய சங் பரிவார் கும்பலுடைய இந்த சூழ்ச்சி அரசியலை வென்றாக வேண்டும். டெடிகேட்டட் மைனாரிட்டி என்று பெரியார் சொல்லுவார். அவர்கள் மிக சிறிய கும்பல், ஆனால் ரொம்ப டெடிகேட்டடாக வேலை செய்வார்கள். ஒன்றை அழிப்பது என்று முடிவு செய்தால் எந்த எல்லைக்கும் செல்வார்கள் என்பதற்கு சாஞ்சி ஸ்தூபி நூத்தி ஐம்பது அடி உயரம், பத்து பதினைந்து பேர் சேர்ந்து கட்டிப்பிடிக்கிற அளவுக்கு சுற்றளவு இருக்கிற சாஞ்சி ஸ்தூபிய ஜேசிபி பொக்லைன் கண்டுபிடிக்காத காலத்துல மண்ணை தோண்டி புதைச்சவன் பார்ப்போம். குழியை தோண்டி புதைச்சிருக்கான். அந்த அளவுக்கு அவன் டெடிகேட்டட் மைனாரிட்டி, எந்த வேலையும் செய்வான். அதை எதிர்கொள்வதற்கு நாம் நம்மை பார்ப்பன எதிர்ப்பு என்கிற அந்த அளவுகோலையும் கையில் எடுத்துக்கொண்டு நம்மை கூர்தீட்டிக் கொண்டு களத்திற்கு வர வேண்டிய தேவை இருக்கிறது என்கிற செய்தியை விடுத்து ஒருங்கிணைத்திருக்கிற தோழர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.